Welcome to C L Teacher channel. நாம் இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, எட்டாம் வகுப்பு தமிழில் இருக்கக்கூடிய சொல்லும் பொருளும் முழுவதுமே பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ் மொழி வாழ்த்து. நிரந்தரம் என்பதன் பொருள் காலம் முழுமையும். வைப்பு என்பதன் பொருள் நிலப்பகுதி. சூழ்கழி என்பதன் பொருள் சூழ்ந்துள்ள அறியாமை இருள். வன்மொழி என்பதன் பொருள் வளமிக்க மொழி. இசை என்பதன் பொருள் புகழ். தொல்லை என்பதன் பொருள் பழமை துன்பம். அடுத்தது தமிழ்மொழி மரபு. விசும்பு என்பதன் பொருள் வானம். மயக்கம் என்பதன் பொருள் கலவை. இருதிணை என் எதெல்லாம்னா உயர்திணை, அஃறிணை. வழாமை என்பதன் பொருள் தவறாமை. மரபு என்பதன் பொருள் வழக்கம். ஐம்பால் எதெல்லாம்னா ஆண்பால், பெண்பால், பலர்பால், ஒன்றன்பால், பலவின்பால். திரிதல் என்பதன் பொருள் மாறுபடுதல். செய்யுள் என்பதன் பொருள் பாட்டு. தழாஅல் என்பதன் பொருள் தழுவுதல், அதாவது பயன்படுத்துதல். அடுத்த பாடம் வந்து ஓடை. தூண்டுதல் என்பதன் பொருள் ஆர்வம் கொள்ளுதல். ஈரம் என்பதன் பொருள் இரக்கம். முழவு என்பதன் பொருள் இசைக்கருவி. நன்செய் என்பதன் பொருள் நிறைந்த நீர்வளத்தோடு பயிர்கள் விளையும் நிலம். புன்செய் என்பதன் பொருள் குறைந்த நீரால் பயிர்கள் விளையும் நிலம். வள்ளைப்பாட்டு என்பதன் பொருள் நெல் குத்தும் போது பாடப்படும் பாடல். பயிலுதல் என்பதன் பொருள் படித்தல். நாணம் என்பதன் பொருள் வெட்கம். செஞ்சொல் என்பதன் பொருள் திருந்திய சொல். அடுத்த பாடம் கோணக்காத்து பாட்டு. முகில் என்பதன் பொருள் மேகம். கெடி கலங்கி என்பதன் பொருள் மிக வருந்தி. சம்பிரமுடன் என்பதன் பொருள் முறையாக. சேகரம் என்பதன் பொருள் கூட்டம். காங்கேய நாடு என்பதன் பொருள் கொங்கு மண்டலத்தின் இருபத்தி நான்கு நாடுகளுள் ஒன்று. விண்ணம் என்பதன் பொருள் சேதம். வாகு என்பதன் பொருள் சரியாக. காலன் என்பதன் பொருள் யமன். மெத்த என்பதன் பொருள் மிகவும். அடுத்த பாடம் நோயும் மருந்தும். தீர்வன என்பதன் பொருள் நீங்குபவை. உவசமம் என்பதன் பொருள் அடங்கியிருத்தல். நிழல் இகழும் என்பதன் பொருள் ஒளி பொருந்திய. பேர்தற்கு என்பதன் பொருள் அகற்றுவதற்கு. திரியோக மருந்து என்பதன் பொருள் மூன்று யோக மருந்து. தெளிவு என்பதன் பொருள் நற்காட்சி. திறத்தன என்பதன் பொருள் தன்மையுடையன. கூற்றவா என்பதன் பொருள் பிரிவுகளாக. பூணாய் என்பதன் பொருள் அணிகலன்களை அணிந்தவளே. பிணி என்பதன் பொருள் துன்பம். ஓர்தல் என்பதன் பொருள் நல்லறிவு. பிறவார் என்பதன் பொருள் பிறக்க மாட்டார்.
This video sponsored by BuyMote Shopping App. BuyMote E-Shopping Application is one of the online shopping app now available on Play Store and App Store. BuyMote E-Shopping.
அடுத்து வருமுன் காப்போம். நித்தம் நித்தம் என்பதன் பொருள் நாள்தோறும். மட்டு என்பதன் பொருள் அளவு. சுண்ட என்பதன் பொருள் நன்கு. வையம் என்பதன் பொருள் உலகம்.
பேணுவையேல் என்பதன் பொருள் பாதுகாத்தால். திட்டுமுட்டு என்பதன் பொருள் தடுமாற்றம். அடுத்தது கல்வி அழகே அழகு. கலன் என்பதன் பொருள் அணிகலன். முற்ற என்பதன் பொருள் ஒளிர. அடுத்தது வந்து புத்தியை தீட்டு. தடம் என்பதன் பொருள் அடையாளம். அகம்பாவம் என்பதன் பொருள் செருக்கு. அடுத்த பகுதி திருக்கேதாரம். பண் என்பதன் பொருள் இசை. கனகச்சுனை என்பதன் பொருள் பொன் வண்ண நீர்நிலை. மதவேழங்கள் என்பதன் பொருள் மத யானைகள். முரலும் என்பதன் பொருள் முழங்கும். பலவேய் என்பதன் பொருள் முதிர்ந்த மூங்கில். அடுத்த செய்யுள் பகுதி பாடறிந்து ஒழுகுதல். அளந்தவர் என்பதன் பொருள் வறியவர். செறாஅமை என்பதன் பொருள் வெறுக்காமை. நோன்றல் என்பதன் பொருள் பொறுத்தல். போற்றார் என்பதன் பொருள் பகைவர். கிளை என்பதன் பொருள் உறவினர். பேதையார் என்பதன் பொருள் அறிவற்றவர். மறாஅமை என்பதன் பொருள் மறவாமை. பொறை என்பதன் பொருள் பொறுமை. அடுத்த செய்யுள் பகுதி வளம் பெறுக. வாரி என்பதன் பொருள் வருவாய். எஞ்சாமை என்பதன் பொருள் குறைவின்றி. முட்டாது என்பதன் பொருள் தட்டுப்பாடின்றி. ஒட்டாது என்பதன் பொருள் வாட்டமின்றி. வைகுக என்பதன் பொருள் தங்குக. ஓதை என்பதன் பொருள் ஓசை. வெரீஇ என்பதன் பொருள் அஞ்சி. யாணர் என்பதன் பொருள் புது வருவாய். அடுத்த செய்யுள் பகுதி மலைச்சோறு. கனத்த மழை என்பதன் பொருள் பெருமழை. அடுத்த செய்யுள் பகுதி படைவேழம். மரளி என்பதன் பொருள் காலன். கரி என்பதன் பொருள் யானை. தூறு என்பதன் பொருள் புதர். அருவர் என்பதன் பொருள் தமிழர். உடன்றன என்பதன் பொருள் சினந்து எழுந்தன. வலிவர் என்பதன் பொருள் நழுவி ஓடுவர். பிலம் என்பதன் பொருள் மலைக்குகை. மண்டுதல் என்பதன் பொருள் நெருங்குதல். இறைஞ்சினர் என்பதன் பொருள் வணங்கினர். முழை என்பதன் பொருள் மலைக்குகை. அடுத்த செய்யுள் பகுதி விடுதலை திருநாள். சீவன் என்பதன் பொருள் உயிர். சத்தியம் என்பதன் பொருள் உண்மை. ஆனந்த தரிசனம் என்பதன் பொருள் மகிழ்வான காட்சி. வையம் என்பதன் பொருள் உலகம். சபதம் என்பதன் பொருள் சூளுரை. மோகித்து என்பதன் பொருள் விரும்பி. அடுத்த செய்யுள் பகுதி ஒன்றே குலம். நமன் என்பதன் பொருள் யமன். சித்தம் என்பதன் பொருள் உள்ளம். நம்பர் என்பதன் பொருள் அடியார். படமாடக் கோயில் என்பதன் பொருள் படங்கள் அமைந்த மாடங்களுடைய கோயில். நாணாமை என்பதன் பொருள் கூசாமல். உய்ம்மின் என்பதன் பொருள் ஈடேறுங்கள். ஈயில் என்பதன் பொருள் வழங்கினால். அடுத்த செய்யுள் பகுதி மெய்ஞ்ஞான ஒளி. பகராய் என்பதன் பொருள் தருவாய். ஆனந்த வெள்ளம் என்பதன் பொருள் இன்பப் பெருக்கு. பராபரம் என்பதன் பொருள் மேலான பொருள். அறுத்தவர்க்கு என்பதன் பொருள் நீக்கியவர்க்கு. அடுத்த செய்யுள் பகுதி உயிர் குணங்கள்.
நிரை என்பதன் பொருள் மேன்மை. பொறை என்பதன் பொருள் பொறுமை. பொச்சாப்பு என்பதன் பொருள் சோர்வு. மையல் என்பதன் பொருள் விருப்பம். ஓர்பு என்பதன் பொருள் ஆராய்ந்து தெளிதல். அழுக்காறு என்பதன் பொருள் பொறாமை. மதம் என்பதன் பொருள் கொள்கை. இகல் என்பதன் பொருள் பகை.